பிரான்சில் நாடு கடத்தப்படலாம் என்ற அச்சம் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக மனைவி பிள்ளைகளை கொடூரமாக தாக்கிய இலங்கை தமிழருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5ஆம் திகதி ஷாம்ப்ரர் புளூரி நீதிமன்றத்தில் ஜோசப் கே என்ற நபர் தனது மனைவி மற்றும் மகளுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னிலைப்படுத்தப்பட்டார். இலங்கையிலிருந்து படகு மூலம் ரீயூனியன் தீவுக்கு சென்ற அவர் அகதி அந்தஸ்து கோரியுள்ளார். பிரான்ஸ் வந்த காலப்பகுதியில் இருந்து 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை குடும்ப வன்முறையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 2ஆம் திகதி மிக அதிக போதையில் இருந்த அவர் தனது மனைவியின் மூக்கை உடைத்துள்ளார். பாதிக்கப்பட்ட மனைவிக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் ஜோசப்பின் மகள் தாயாருக்கு மொழிபெயர்ப்பாளராக செயல்பட்டு நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளார். தனது தந்தை அடிக்கடி தாயை தாக்கியதாகவும் ஒருமுறை தலையில் அடிபட்டு இரத்த காயங்களுடன் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஆரம்பத்தில் அமைதியாக இருந்த மனைவி விசாரணையின் முடிவில் தான் நீண்ட காலமாக இத்தகைய வன்முறைகளை அனுபவித்து வருவதாக ஒப்புக்கொண்டார். ஜோசப் தனது தரப்பு விளக்கத்தில் மது பழக்கமே தனது அனைத்து தவறுகளுக்கும் காரணம் என்று கூறினார். ரீயூனியனில் ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள விரும்பியதாகவும், ஆனால் வதிவிட அனுமதி மற்றும் முறையான வேலை கிடைக்காத விரக்தியில் மதுவுக்கு அடிமையானதாகவும் அவர் குறிப்பிட்டார். குடும்பத்தை காப்பாற்ற சிறு வேலைகளை செய்து வந்ததாகவும் அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதேவேளை ஜோசப் கேவின் வதிவிட அனுமதி காலாவதியாகியுள்ள நிலையில் அவர் எந்த நேரத்திலும் நாடு கடத்தப்படலாம் என அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக குடும்பத்தினருடன் அவர் இணைந்து இருப்பது அவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தரப்பினரின் வாதங்களையும் பரிசீலித்த நீதிமன்றம் ஜோசப்பிற்கு 12 மாத சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.